மக்கள் விரோத சக்திகளுக்கு பாடம் புகட்டுங்கள். வன்முறை கும்பலை வழியனுப்புங்கள். ஊழல்வாதிகளை விரட்டி அடிப்போம். நாடு செழிக்கட்டும், நல்லாட்சி தொடரட்டும். வாக்களிப்போம் இரட்டை இலைக்கு.
வேலூர் மக்களவை தொகுதி தேர்தலை ரத்து செய்வதற்கான உத்தரவு எதையும் பிறப்பிக்கவில்லை என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. திமுக பொருளாளர் துரைமுருகன் மகன் கதிர் ஆனந்த் வேலூர் தொகுதியில் போட்டியிடுகிறார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது துரைமுருகனின் வீடு மற்றும் அவருக்கு நெருக்கமானவர்களின் வீடு மற்றும் அலுவலகங்களில் சோதனை நடத்திய வருமான வரித்துறையினர் பல கோடி ரூபாயை கைப்பற்றியிருந்தார்கள். இதனையடுத்து துரைமுருகனின் மகனும் வேலூர் மக்களவை தொகுதி திமுக வேட்பாளருமான கதிர் ஆனந்தை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்று அதிமுக தேர்தல் ஆணையத்துக்கு வலியுறுத்தியது. வேலூர் மக்களவைத் தேர்தலை ரத்து செய்ய வேண்டும் என சில கட்சிகளும் கோரிக்கை வைத்திருந்தன. இந்நிலையில் வேலூர் மக்களவைத் தேர்தலை தேர்தல் ஆணையம் ரத்து செய்ய இருப்பதாக ஊடகங்களில் செய்தி வெளியாகியிருந்தது. இதனையடுத்து விளக்கம் அளித்துள்ள தேர்தல் ஆணையம் வேலூர் மக்களவைத் தொகுதிக்கான தேர்தல் ரத்து செய்யப்படவில்லை என்றும் அதற்கான உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றும் தெரிவித்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் செய்தி தொடர்பாளர் ஷிபாலி சரண் இதனை தெரிவித்திருக்கிறார்.